நாம் தமிழர் கட்சி நிறைய தொகுதிகளில் மூன்றாம் இடத்துல இருக்காங்க, இரண்டாம் இடத்துல கூட இருக்கிறாங்க. இங்கேயும் நெல்லையிலையுமே அவர் வந்து மூன்றாம் இடத்துல, அதிமுகவும் பின்னாடி போயிருக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு பின்னாடி போயிருக்கிறத.
அனைவருக்கும் வணக்கம். மணி இப்போ பதினொன்றாவது பதினோரு மணி வரையுமே பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் தான் ஓட்டு வந்து எண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளேயே நாம் தமிழர் கட்சி வந்து கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஓட்டு வாங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த நாற்பது தொகுதி இருக்குல்லையே, அந்த நாற்பது தொகுதியிலே நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஓட்டை வந்து தாண்டி போயிருக்கு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் வந்து நாதக வேட்பாளர் வந்து பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி தஞ்சாவூரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் ஹுமாயூன் கபீர் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி நூற்றி இருபத்தொம்போது ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி தேனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜே மதன் அவர்கள் வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தொம்போது ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி திருநெல்வேலியில் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா சத்யா வந்து நாலாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. இதில் என்ன கூடுதல் தகவல் அப்படின்னு சொன்னாக்கா, நாம் அதை அதிமுகவோட நாம் தமிழர் கட்சி வந்து ரெண்டாயிரத்துல இருக்குது. அதாவது நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா, அதில் நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா சில தொகுதிகளில் ரெண்டாயிரத்தில் வருது, சில தொகுதிகளில் மூணாயிரத்தில் வருது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் இந்த திருநெல்வேலி தான் நடந்திருக்கு. அதே மாதிரி தென்காசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழு ஓட்டு வந்து வாங்கியிருக்கோம். அதே மாதிரி திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் வந்து பதினோராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி திருவள்ளூரில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி நூற்றி ஒம்பது ஓட்டு வந்து வாங்கியிருக்கோம். அதே மாதிரி திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி நாலு ஓட்டு வந்து வாங்கியிருக்கோம். அதே மாதிரி தூத்துக்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்கோம். அதே மாதிரி திருப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஓட்டு வந்து வாங்கியிருக்கோம். வேலூரில் வந்து பதினெட்டாயிரத்தி வேலூரில் பதினெட்டாயிரத்தி அறுபத்தி ஏழு ஓட்டு வந்து வாங்கியிருக்கோம். விருதுநகரில் வந்து ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழு ஓட்டு வாங்கியிருக்கோம். ஆரணியில் வந்து ஆரணி தொகுதியில் வந்து பாருங்களேன் பதினாறாயிரத்தி எண்பத்தஞ்சு ஓட்டு வந்து வாங்கியிருக்கோம். அதே மாதிரி மத்திய சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய சென்னையில் வந்து பதினாறாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு ஓட்டு வந்து வாங்கியிருக்கோம். தென் சென்னையில் வந்து ஒம்பதாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தேழு ஓட்டு வந்து வாங்கியிருக்கோம். கோயம்புத்தூர் கோயம்புத்தூரில் தான் கொஞ்சம் ஓட்டு வந்து கம்மியாக இருக்குது, ஏழாயிரத்தி அறுபத்தேழு ஓட்டு வந்து இருக்குது. அதே மாதிரி தருமபுரியில் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு ஓட்டு வந்து இருக்குது. ஈரோட்டில் வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி பதினேழு ஓட்டு இருக்குது. கன்னியாகுமரியில் வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தேழு ஓட்டு இருக்குது. இந்த கம்மியாக இருக்கு இல்லையா அந்த மூவாயிரம் சில்லற ஓட்டு, இது வந்து பெருசாக எண்ணலை, இப்போ பத்து பர்சன்ட் தானே எண்ணியிருக்காங்க. சில தொகுதியில் வந்து அதோட கம்மியாக தான் எண்ணியிருக்காங்க, அதனால் வந்து கம்மியாக தெரியும். அதே மாதிரி கிருஷ்ணகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ஓட்டு வந்துருக்குது. விருதுநகரில் வந்து விருதுநகரில் நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி புதுச்சேரியில் வந்து ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு ஓட்டு வந்து வந்திருக்குது. அரக்கோணத்தில் நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தெட்டு ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. தென்சென்னையில் வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்பது ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. சிதம்பரத்தில் வந்து மூவாயிரத்தி இருபத்தாறு ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. கடலூரில் வந்து ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. திண்டுக்கல்லில் வந்து பாருங்கள் கைலேராஜன் கலக்கிறார் அப்படின்னா, திண்டுக்கல் ஆல்ரெடி நம்ம கோட்டை, திண்டுக்கல்லுமே பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்த ஊர் தான். அதில் வந்து பதினாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. பதினாலாயிரம் ஓட்டுங்க வாங்கியிருக்காங்க. இதுதான் சாதனை அப்படிங்கிறது. அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ஓட்டு காஞ்சிபுரத்துலேயும் தட்டு தூக்கியிருக்காங்க. கரூரில் வந்து பாருங்கள், கரூர் வந்து என் சொந்த தொகுதி, நான் ஓட்டு போட்ட தொகுதி, அதில் வந்து பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபது ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. மதுரை மதுரைடா அப்படிங்கிற மாதிரி மதுரையில் வந்து பதினாலாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. போடு வெடிய. அதே மாதிரி மயிலாடுதுறையில் அக்கா காளியம்மாள் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்காங்க. அக்கா தான் மூணாயிரத்துல தான் இருக்கிறாங்க. ஆனால் இது தபால் ஓட்டு தான். இன்னும் தபால் ஓட்டுலேருந்து அந்த ஓட்டு வந்து ஷிஃப்ட் ஆகும். இன்னும் அது வந்து ரெண்டு மணிக்கு மேலே தான் ஷிஃப்ட் ஆகும், இல்லாட்டினா பன்னெண்டு மணிக்கு மேலே ஷிஃப்ட் ஆகும்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கும்போது நல்லா ஓட்டு வந்து ஏறு அக்கா காளியம்மாளுக்கு. அதே மாதிரி நாகப்பட்டினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி சில்லற ஓட்டு வந்துருக்காங்க நம்ம அக்கா வந்து கார்த்திகா அவர்கள். அதே மாதிரி நாமக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. அக்கா கார்த்திகா வந்து ஓட்டு கம்மின்னு நினைக்காதீங்க, எட்டாயிரம் ஓட்டு வரும், இன்னும் கொஞ்சம் வரும். அக்கா காளியம்மாள் அக்கா இவங்களும் வந்து ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அண்ணன் ஹுமாயூன் வந்து தட்டி தூக்குவார் போல இருக்குங்க. அவர் சைலண்ட்டாகவே சம்பவம் மட்டும் வருவார், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நீலகிரியில் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு ஓட்டு. பெரம்பலூரில் வந்து பதிமூணாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஓட்டு. பெரம்பலூர் நம்ம எதிர்பார்க்காத தொகுதி பாருங்கள், பதிமூணாயிரம் ஓட்டு வந்து சிக்கி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கையில் வந்து ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு ஓட்டு. சேலத்தில் வந்து ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தாறு ஓட்டு. ராமநாதபுரத்தில் பதிமூணாயிரத்தி சில்லற ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. பொள்ளாச்சியில் வந்து மூவாயிரத்தி சில்லற ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி இந்த இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மூணு லட்சம் ஓட்டை வந்து தாண்டிட்டாங்க இது வரையுமே. அதாவது ஒரு பத்து பர்சன்ட் தான் வந்து எண்ணியிருப்பாங்க. அந்த தபால் ஓட்டு இருக்கு இல்லையா, தபால் ஓட்டு மட்டும் தான் எண்ணியிருக்காங்கன்னு வைங்க. இன்னும் தபால் ஓட்டு முழுசாக முடிக்கல, இன்னும் தொண்ணூறு பர்சன்ட் ஓட்டு வந்து இருக்குது. நம்மளுக்கு இந்த தொண்ணூறு பர்சன்ட் ஓட்டு இருக்கு இல்லையா, அதில் தான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணு லட்சம் ஓட்டு நம்ம இதில் தாண்டி இருக்கோம். இதுக்கப்புறம் இந்த தொண்ணூறு பர்சன்டில் நம்ம எந்த அளவுக்கு போக போகிறோம் அப்படிங்கிறதான் ஒரு சாதனையாக வந்து இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். தொடர்ந்து வந்து இது நம்ம சேனலை வந்து பாருங்கள். இன்றைக்கி வந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.